மக்கள் மத்தியில் சீரியல்கள் ராஜாவாக ஜொலித்து வருவதால் சில தொலைக்காட்சி நிறுவனங்கள் போட்டி போட்டு சீரியல்களை கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் சன் டிவி, விஜய் டிவிக்கு அடுத்தபடியாக இருப்பது ஜீ தமிழ் சேனல் தான். ஆனால் இப்பொழுது விஜய் டிவியை ஓவர்டேக் பண்ணும் அளவிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகளை பெற்று வருகிறது. அதற்கு காரணம் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சேனல்கள் அனைத்துமே சூப்பர் என்று விமர்சனங்கள் வாங்கி விறுவிறுப்பான கதைகளை கொண்டு வருகிறது. இதில் தற்போது டாப் 5 இடங்கள் பிடித்த சீரியல்கள் பற்றி பார்க்கலாம். karthigaideepam. இந்த சீரியலில் சிவனாண்டி செய்த சதியால் ரோஹிணி பாதிப்படைந்து உயிருக்கு போராடும் நிலையில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். ரோஹிணியை காப்பாற்ற வேண்டுமென்றால் உடனடியாக ரத்தம் தேவைப்படுகிறது. அதனால் கார்த்திக் பரமேஸ்வரியை கூட்டிட்டு வருகிறார். ஆனால் சாமுண்டீஸ்வரி பரமேஸ்வரி ரத்தம் கொடுத்துதான் என்னுடைய மகள் பிழைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை என்று கோபத்தை காட்டுகிறார். இதனால் கார்த்திக் பரமேஸ்வரியை கண்டுபிடிக்காத அளவிற்கு ரத்தம் கொடுப்பதற்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வருகிறார். அதனால் எப்படியும் ரோஹிணியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பரமேஸ்வரி ரத்தம் கொடுத்து விடுகிறார். அடுத்ததாக சந்தியா ராகம். தனம் போட்டியில் வெற்றி பெற்றவுடன் ரகுராம் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது எனக்கு கதிர் ரொம்ப பிடித்திருக்கிறது, கதிருடன் சேர்ந்து வாழணும், அதற்கு உங்களுடைய சம்மதம் வேண்டும் என்று கேட்கிறார். இதை எதிர்பார்க்காத ரகுராம் கதிரை ஏற்பதற்கு மறுத்து விடுகிறார். உடனே தனம் நான் கதிருடன் சேர்ந்து வெளியே போகிறேன் என்று சொல்லி தனியாக வாழத் தொடங்கிவிட்டார். இதன் பிறகு ரகுராமுக்கு எல்லா உண்மைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்து மாயாவையும் கதிரையும் ஏற்றுக்கொள்வார். அடுத்ததாக கெட்டிமேளம். துளசியை கல்யாணம் பண்ண வேண்டும் என்று வெற்றி ஆசைப்பட்டாலும் அவருடைய காதலை வெளிப்படுத்தாமல் வீட்டில் பார்த்த பெண்ணோடு கல்யாணம் பண்ணுவதற்கு சம்மதம் கொடுத்து விட்டார். அதே மாதிரி துளசியும் அப்பா அம்மா சந்தோஷத்திற்காக வேறு ஒருவரோடு நிச்சயதார்த்தம் பண்ணுவதற்கு தயாராகிவிட்டார். ஆனாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் துளசி கழுத்தில் வெற்றி தாலி கட்டி விடுவார். அடுத்ததாக மனசெல்லாம். வானதிக்கு உதவி பண்ண வேண்டும் என்பதற்காக கரிகாலன் சிக்கலில் மாட்டிக்கொண்டார். வானதி ஆசைப்பட்ட மாதிரி அருளை கல்யாணம் பண்ணி கொண்டார். ஆனால் நந்தினி கரிகாலனிடம் இந்த கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லி என்னை காப்பாற்று என்று கெஞ்சினார். அதே நேரத்தில் நந்தினி அம்மா கரிகாலனிடம் மகளை கல்யாணம் பண்ண சொல்லி காலில் விழுந்ததால் கரிகாலன் நந்தினி கழுத்தில் தாலி கட்டி விடுகிறார். இதற்கெல்லாம் நடுவில் தற்போது எந்த தப்பும் பண்ணாத கரிகாலன் மாட்டிக்கொண்டு முழிக்கிறார். அடுத்ததாக வீரா. கார்த்திக்கின் மனைவியாக பிருந்தா வந்தாலும் பிருந்தாவை காலி பண்ண வேண்டும் என்று விஜி விபரீதமாக ஒரு முடிவை எடுத்துவிட்டார். அந்த வகையில் பிரிந்தவை யாருக்கும் தெரியாமல் மொட்டை மாடியில் இருக்கும் தண்ணீர் தொட்டிக்குள் போட்டு விடுகிறார். எப்படியும் மாறன் பிருந்தா இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து பிருந்தாவை காப்பாற்றி விடுவார். ஆனால் அதே நேரத்தில் விஜியின் உண்மையான முகத்திரை என்னவென்று மாறன் மற்றும் வீரா கண்டுபிடித்து அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பி வள்ளிக்கு உண்மையை புரிய வைக்க வேண்டும். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.